அன்பு சொந்தங்களான ராசி அன்புலக்கு வணக்கம்ங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க வருஷத்து கடைசி காலகட்டத்துல இருக்கும் வருஷமே முடி போகுது ஆனா இந்த வருஷத்துல நம்ம பட்ட கஷ்டத்தை மட்டும் நினைச்சு பார்த்தாக்க இன்னும் ஒரு வருஷம் போதாது என்ன அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோம் சொல்ல போனா அஷ்டம சரியெல்லாம் சிக்கி சின்ன பண்ணமாக்கிட்டோம் எப்படியாச்சும் இந்த ஒரு மாசத்தை மட்டும் கடந்து ஓடிட்டுனா போதுண்ட சாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது எனக்கு ஒரு நல்ல காலமா இருக்குமான எதிர்பார்ப்புக்கு நம்ம தள்ளிடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் இப்ப கடைசி டிசம்பர் மாதத்துடைய தொடக்கம் வந்து நமக்கு எப்படிங்க இருக்க போகுது திருக்கணந்த பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதத்துல சில கருங்களுடைய மாற்றத்தினால நமக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இதுதான் பேஸ் மாட்டோமே இந்த கடைசி காலகட்டம் அப்படிங்கிறது ராசிக்கு எப்படி இருக்க போகுதுனாக்கா யோகமான காலகட்டமா இருக்க போகுது கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான யோகம் இருக்கு உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க அது என்ன எப்படிங்கிறத தெளிவா பாக்கலாம் டிசம்பர் மாதத்துடைய முதல் வாரத்துல திருக்கான பஞ்சாங்கத்தின்படி நவகனுடைய சஞ்சாரத்தை வச்சு பார்த்தோம்னாக்க சூரிய பகவான் ராசியில இருக்காரு புதன் பகவான் தான் நிக்கிறாரு செவ்வாய் பகவான் கடகராசில நிக்கிறாரு புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் போன இருபத்தி ஆறாம் தேதி வக்ரகதிக்கு மாறினார் ரிஷிபத்துல குரு பகவானும் சுக்கர பகவான் தனுசு ராசியில நிக்கிறாங்க டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி இவர் சுக்கர பகவான் வந்துட்டு தனுசு ராசில இருந்து மகர ராசிக்கு மாற போறாரு சனி பகவான் கும்பத்துல இருக்காரு மீன ராசில கன்னி ராசில கேது பகவான் இந்த கிரகனுடைய அமைப்பை வைத்து என்ன நடந்தாலும் சரிங்க தனிமையில உட்காந்துக்கிட்டு தனிமையை மட்டுமே விரும்பக்கூடிய கடகத்திற்கு முக்கியமா எங்களுடைய ஆசைகள் எல்லாமே கனவுலேயே நாங்க வந்து பார்த்து போங்க பெருசை யாருக்கிட்டையும் எங்களுடைய ஆசா பாசங்களை வெளிப்படுத்த மாட்டோம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா கஷ்டத்தை கண்டிப்பா வெளிப்படுத்த மாட்டோம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க பரிதாபம் பாக்குறது எங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க இன்னும் ஒண்ணு சொல்ல போனா என்னுடைய கஷ்டத்தை பார்த்து நீங்க தான் படுவீங்கன்னு எங்களுக்கு பச்சையா தெரியும் போயிட்டு போங்க எங்களை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும் இதுதான் வந்து கடகத்துடைய குணம் சொல்ல போனா பெத்த தாய் தந்தை கூட தனக்கு இது வேணும்னு கேட்காத ஒரு ஜீவன்னாக்க அந்த கடகம் தான் ஆனா மத்தவங்களுடைய தேவைகளை அவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழக்கூடியவங்களும் கடகம் தான் அவங்க உதவின்னு கேட்கக்கூடாது அவங்களுடைய ஒரு பொருள் தேவைன்னு கேட்கக்கூடாது குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் திருப்தியா என்ன தேவையோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க தான் அந்த கடகராசிக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதிரியே தொடக்கம் அப்படிங்கறது அமோகமா இருக்கு வருடம் முழுக்கப்பட்ட கஷ்டத்துக்கு இந்த கடைசி மாதமே ஒரு நல்ல தீர்வு கொடுத்திருக்குன்னு நீ நம்ப முடியும் சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட அழகுக்கு பெயர் போன கடகராசிக்கு உங்களுடைய ஜாதகத்துல சூரிய பகவான பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு இதனால வெளிநாடு செல்வதற்காக நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க ஏற்றுமதி இறக்குமதி தொழில லாபகரமா நடக்குங்க பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது சுத்தமா இருக்காது பொருள் வரவு அதிகரிக்கும் சந்திர பகவானி இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்குங்க சூரியனும் சந்திரனும் அமோகமா உங்களுக்கு வேலை பாக்குறாங்க பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும் புதுசா தொழில் தொடங்கணுமா வெற்றி உண்டு லாட்ரி பந்தயம் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட வருமானத்தை பெறக்கூடிய காலகட்டம் அடுத்த செவ்வாய் பகனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல ஒன்றாம் இடத்துல நிக்கிறாரு இதன் காரணமா குடும்ப உறவுகள் பலப்படும் முக்கியமா கணவன் மனைவிக்கு நெருக்கம் அதிகரிக்கும் மனைவி ஆசைப்பட்ட நகைகளை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவீங்க அதாவது கடகராசி அந்த ஆண்களா இருந்தீங்கனாக்கா மனைவியை சந்தோஷமா வச்சுப்பீங்க கடகராசி அந்த பெண்களா இருந்தீங்கனாக்க உங்களுடைய வாழ்க்கை துணையான கணவரை வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பீங்க குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் சுபகாரிகளுக்கான ஏற்பாடுகளை செய்வீங்க அது உங்களுடைய தலைமையில அடுத்து குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஜாதத்தில் பதினோராம் இடத்துல நிக்கிறாரு மழலை செல்வம் உண்டாகும் குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும் குறிப்பா கடன் விவகாரத்தை வச்சு பார்த்தோம்னாக்க பண ரீதியா பழைய கடன்கள் கூட அடைத்திருவீங்க உங்களுடைய பணம் வெளியில இருந்தா கூட அந்த பணம் உங்களை தேடி வரும் வீடு கட்டக்கூடிய முயற்சி செய்யறீங்களா செவ்வாய் பகனுடைய அணுகம் உங்களுக்கு முழுமையா இருக்கனால வீடு கட்ட முடியும் பூச இடம் வாங்குவீங்க சொத்து சர்க்கைக்கு அதிக வாய்ப்பு இருக்கு புதன் பகவான் ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல நிற்கிறாரு எந்த தொழிலாக இருந்தாலும் சரி ஏற்றமும் வருமானம் மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே போகும் எப்படி இருக்குன்னு பாருங்க உங்களுக்கு சாதகமான அமைப்பு அடுத்த சுக்கு ஆறாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்துல நிக்கிறாரு காதல் விவகாரங்கள் கை கூடி வரும் கனவுகள் எல்லாமே பழிக்கும் சந்தோஷமா இருக்க போறீங்க அடுத்தது சனி பகவான் பொறுத்தவங்க ஜாதத்தில் எட்டாம் இடத்துல நிற்கிறாரு உற்பத்தி அதிகரிக்கும் தவறான பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு ஒளியும் அவமானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கட்டி பறக்க போகுது அடுத்த ராகுபகனத்துக்கும் ஒன்பதாம் மட்டத்துல நிக்கிறாரு பிரபலமான விருடைய சந்திப்பு கிடைக்கும் நல்ல பெயரோடும் புகழோடும் வளம் வர போறீங்க அடுத்த கேது பகவான பொறுத்துக்கும் மூன்றாம் மட்டும் நிக்கிறாரு விருந்து நிகழ்ச்சிகள்ல மேல் அதிகாரிகளுடைய கவனத்தை நீங்க கவர்வீங்க அரசாங்க ஊழியர்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா மக்களுடைய பாராட்டுகளை பெறுவீங்க குறிப்பா பொருளாதார வசதிகள் வந்துட்டு உங்களுக்கு போதுமான அளவு இருக்கும் அனாவசிய செலவுகள் எல்லாமே உங்களை விட்டு ஒளியும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் பணியின் காரணமா வெளியூர் பயணங்கள் செல்ல நேரும் அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை அள்ளி கொடுக்கும் பழைய வாகனத்தை மாற்றி புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் மட்டும் அப்பப்ப ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கு இதை சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க வெளி உணவுகளை சுத்தமா தவிர்த்துருக்கோம் உணவு விஷயத்துல எப்பவுமே எச்சரிக்கை இருக்கணும் கடகம் அதுவே அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பளுக்கு பணியிடச்சூழ சாதகமா இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய வேலையில எப்பவுமே கடகம் வந்து கவனமா இருக்கணும் சக பணியாளர்களிடம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூட கடக்கப்பட்டு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் சக வியாபாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கி சுமூகமான போக்கு ஏற்படும் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் ஆடை ஆபரணம் சக்கி வாய்ப்பு இருக்கு அடுத்த அலுவலகத்துக்கு போகக்கூடிய பெண்களுக்கு சக பணியாளர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க அவங்களுடைய செயல்பாடுகள் மீது கவனம் இருக்கட்டும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் பூசம் நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ராசியில செவ்வாய் நிக்கிற தைரிய வீரிய ஸ்தானத்துல ஏது இருக்கிற பஞ்சமஸ்தானத்துல சூரியனும் புதனும் கூட்டிலும் இருக்காங்க புதன் வந்து ஆல்ரெடி வக்ரகதிக்கு மாறி இருக்காரு இல்லையா அடுத்த ரணர் ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பகவானும் அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் பாகியஸ்தானத்துல ராகு பகவானும் லாபஸ்தானத்துல குரு பகவானும் வக்ரகதியில இருக்காங்க வரக்கூடிய மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்ர பகவான் ரணர் ரோகஸ்தானத்துல இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு இந்த ஒரு கிரகம் மட்டும்தாங்க இப்போ வந்து மாற்றமாக போறாரு இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலக போகுது வீண் விவகாரங்கள் உங்களை விட்டு விலகி ஓடும் ஆனா எந்த ஒரு விஷயத்த கிட்ட பேசுறப்போ நிதானத்தை கடைபிடிங்க வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது வருமானம் கூடும் மன திருப்தி உண்டாகும் குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்களுடைய வேலையை மட்டும் கவனமா பாருங்க மத்தபடி உங்களுக்கு பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் மேலதிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு உண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து பிரச்சனைகளை தீர்க்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க அது உங்களுக்கே பிரச்சனையை வந்து முடிஞ்சிடும் அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருங்க உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் தெளிவாக பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது அடுத்தா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்க மத்தபடி எந்த தொழில இருந்தாலும் சரி நிதி ரீதிய கடகராசிக்கு இந்த டிசம்பர் மாதத்துடைய தொடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கு குறிப்பா நம்ம எல்லாரும் கேட்கறது என்னப்பா பணப்பிரச்சனை தீர்மானம் தான் கேட்பீங்க கண்டிப்பா சொல்றங்க அன்றாட கூலி வேலை பாக்குறேன் நூறு இரநூறு சம்பாதிக்கிறவங்களை இருந்து எந்த தொழில் செய்தாலும் சரி நீங்க பெரிய பெரிய அதிகாரமிக்க துறை அரசு துறை இல்ல வந்து ஐடி ஃபீல்டு லட்ச லட்சம் கோடி கூடிய சம்பாதிக்கிற யாராக இருந்தாலும் பணப்பிரச்சனை உங்களுக்கு இல்லைங்க பணத்தாலும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து டிசம்பர் மாதத்துல வராது கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலை மேம்பட்டு நிக்குது உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குது செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே கடகடன முடிஞ்சு வரும் அரசு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி தனியார் துறை சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வருங்க போதுமான அளவுக்கு உங்க மனசுக்கு திருப்தியை தரக்கூடிய விதத்துல இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பழங்களே உங்களுக்கு திருப்தியை கொடுத்துருக்கும் இப்ப வந்து நம்ம நட்சத்திர பழங்களை பாக்கலாங்க புரல் பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த ஃபர்ஸ்ட் வந்து குடும்ப வாழ்க்கையை பார்த்துடலாம் கணவன் மனைவிக்குடி நெருக்கம் அதிகரிக்கும் உங்களுடைய ஆலோசனைகள் அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு நீங்க சொல்றப்போ அது வந்து உங்களுக்கு பிரச்சனை கொண்டு வரலாம் நீங்க அவங்க நல்லதுக்குதான் சொல்லுவீங்க ஆனா அவங்க வந்து வேற மாதிரி எடுத்துப்பாங்க அதனால மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ற சுத்தமா நிறுத்திடுங்க பிள்ளைகள் கிட்ட அன்பா பேசுங்க அது உங்களுக்கு நன்மை கொடுக்கும் அவங்களுக்கும் நல்லது அக்கம் பக்கத்தான் வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியாவும் சரி உறவுக்காரர்கள் வகையிலும் சரி உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகளுடனும் அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது உறவினருடைய வருகையும் குடும்பத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க அடுத்தா பூசம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும் ஒரு எண்ணங்கள் நிறைவேறும் கூட்டுத்தொழில் வியாபாரம் செய்யறவங்க கவனமா செயல்படுங்க எல்லா விதமான ஆவணங்களையும் சரிபார்த்து வச்சுக்கோங்க குடும்பத்தை பொறுத்த குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் இருந்தாலும் மனசுல ஏதாவது ஒரு குறை இருக்கிற மாதிரியே தோணும் அதை வந்து சரி செய்யணும் அப்படின்னாக்க ஆன்மீகத்துல மனசு வந்து ஈடுபடுத்திக்கோங்க அதுதான் ஆயில நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல்கள் தீரும் மேல் அதிகாரிங்க உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க உங்களுடைய வேகமும் விவேகமும் உங்களை வந்து உயர்த்தி பிடிக்கும் வெற்றியை ஏற்படுத்தும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க வீண் அலைச்சல்கள் குறையும் பெண்களுக்கு மனசுக்கு தைரியம் கூடும் காரிய அனுகூலம் உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் புதிய கிட்ட பழகுறப்ப மட்டும் கவனமா இருங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களை பத்தின பர்சனல் விஷயத்த கிட்ட பகிராமல் இருப்பது சிறப்பு உறவுக்காரர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பொதுப்படிய கடகராசிக்காரங்க இந்த டிசம்பர் மாதத்துல முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல ஆதி பராசக்தியை வழிபாடு செய்ய காரிய தடைகள் நீங்கும் மனசுக்கு அமைதி கிடைக்குங்க ஆக மொத்தத்துல நம்முடைய கடகராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் சிறப்பாக அமைப்போகுது என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பெருசா இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா சரியாகும் சுருக்கமா சொல்லுக்கா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வையும் உங்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ற வாழ்க்கையும் வாழ போறீங்க கடகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீ நல்லதாவே நடக்க போகுது இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வந்த கஷ்டங்கள் கரையட்டும் வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும் என்னென்னைக்கும் கடவுளுடைய அணுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டுங்க வாழ்க வளமோடு நலமோடு நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜன்ன ஜாத்தியை பொறுத்து சிறிதளவு மாறுபடும் மற்றபடி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க மேக்ஸிமம் வலுத்தமாகும் நன்றி வணக்கம்